Kamarajar படிக்க வச்சாரு, கலைஞர் குடிக்க வச்சாரு அப்படின்னு ஒரு தரப்பும், கலைஞர் மீது வைக்கப்படுகிற விமர்சனம் தப்பானது, ஏன்னா TASMAC உருவாக்குனதே MGR தான், அவர் தான் மக்களை குடிக்க வச்சாரு அப்படின்னு ஒரு தரப்பும் சொல்றாங்க. எது உண்மை? கஷ்டப்பட்டு படிப்படியா ராஜாஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட மதுவிலக்கு முதல் முதலாக நீக்கப்பட்டது எப்போது? 1991 தேர்தல்ல கலைஞருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறிய TASMAC விவகாரம் எது? ஒருத்தர் மதுவிலக்கை அமல்படுத்த சொல்லி செல்போன் டவர் மேல ஏறி நின்று இறந்து போன போது கூட இன்று வரை மதுவிலக்கு அமல்படுத்தப்படாமல் இருப்பது ஏன்? வீதிகளில் இருந்த TASMAC இன்றைக்கு வீட்டு வாசலுக்கு வந்திருப்பதற்கு என்ன காரணம்? வாங்க தெரிஞ்சுக்குவோம் தமிழ்நாட்டுக்கும் மதுவிலக்குக்கும் இருக்கிற தொடர்பையும் TASMACின் கதை. TASMAC என்பதும் மதுவிலக்குங்கிறதும் மிக நீண்ட வரலாறு. அதை தொடங்குறதற்கு இதுதான் சரியான இடம் நினைக்கிறேன். அப்போது தமிழ்நாடு சென்னை மாகாணமா இருந்துச்சு. சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சரா பொறுப்பு இருக்கிறாரு ராஜாஜி. ராஜாஜி அவர்களுக்கு பொதுவாகவே காந்தியின் மீது ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு. அதனால் அவரு காந்திய கொள்கையான மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு நினைக்கிறார். ராஜாஜி அவர்கள் சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சரா பொறுப்பேற்ற போது சென்னை மாகாணத்துல 10,000க்கும் மேற்பட்ட கள்ளுக்கடைகளும் 6,000க்கும் மேற்பட்ட சாராய கடைகளும் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் அவர் மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு நினைக்கிறாரு. ஆனா ஒரே அடியா மாகாணம் முழுக்க மதுவிலக்கை அமல்படுத்துவது சாத்தியப்படாது, படிப்படியா அமல்படுத்துவதுதான் சாத்தியப்படும்னு நம்புறாரு ராஜாஜி அவர்கள். அதன் அடிப்படையில முதலாவதா 1937ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அவருடைய சொந்த மாவட்டமான சேலம் மாவட்டத்துல மதுவிலக்கை அமல்படுத்துறார். அதை தொடர்ந்து சித்தூர், கடப்பா, வட ஆற்காடுங்கிற 3 மாவட்டங்கள்ல அமல்படுத்துகிறார். இப்ப சென்னை மாகாணத்துல 4 மாவட்டங்கள்ல மதுவிலக்கு அமல்ல இருக்கு. 4 மாவட்டங்கள்ல அமல்படுத்தப்பட்ட இந்த மதுவிலக்கை மாகாணம் முழுக்க அமல்படுத்தணும்னு நினைக்கிறாரு ராஜாஜி. இந்த சூழ்நிலையில தான் சில அரசியல் காரணங்களுக்காக ராஜாஜி அவர்கள் பதவி விலக வேண்டிய நிலை ஏற்படுது. ஆனாலும் சென்னை மாகாணம் முழுக்க மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு ராஜாஜி கண்ட கனவு வீண் போகல. காரணம், அவருக்கு பிறகு முதலமைச்சரான ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் 4 மாவட்டங்கள்ல மட்டும் இருந்த மதுவிலக்கை சென்னை மாகாணம் முழுக்க அமல்படுத்துகிறார். அவருக்கு அடுத்து முதலமைச்சரான PS Kumaraswamy ராஜா அவருக்கும் ஒருபடி மேல போய் கள் சாராயத்திற்கு மட்டும் இருந்த தடையை அனைத்து விதமான போதைப் பொருள்களுக்குமான தடையாக மாற்றி சென்னை மாகாணத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துகிறார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகிறார் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர்.
காமராஜருடைய ஆட்சி காலத்திலையும் ராஜாஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட மதுவிலக்கு கொள்கை தீவிரமாக பின்பற்றப்பட்டது. அவருக்கு பிறகு பக்தவத்சலம் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிறார். அவரும் மதுவிலக்கு கொள்கையில தீவிரமாக ஈடுபடுகிறார். அவருடைய ஆட்சி காலத்திலையும் மதுவிலக்கு இருந்துச்சு. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தலைவர்கள் எல்லாம் மிக தீவிரமாக மதுவிலக்கு கொள்கையை பின்பற்றி இருந்தாலும் கூட இந்த மதுவிலக்கை அமலில் வைத்திருப்பதுல ரெண்டு சிக்கல் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த மதுவிலக்கை அமலில் வைத்திருப்பதால் ஏற்படுகிற நிதி இழப்பு, நிதி சுமை, நிதி பற்றாக்குறை. இந்த நிதி பற்றாக்குறை ஒரு பக்கம்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை கண்காணிப்பதற்காகவும் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் செலவு செய்கிற பணம் ஒரு பக்கம். இந்த இரண்டு பிரச்சனைகளும் மதுவிலக்கை அமலில் வைத்திருப்பதற்கு மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. ஆனாலும் கூட ராஜாஜி தொடங்கி பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இருந்த எல்லா முதலமைச்சர்களும் இந்த சவால்களை எல்லாம் சமாளிச்சு மதுவிலக்கை அமல்ல வச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் 1967ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா பொறுப்பேற்கிறார் பேரறிஞர் அண்ணா. முதல் முறையாக ஆட்சி கட்டில ஏறுது திமுக. திமுகவினுடைய ஆட்சி காலத்துல மதுவிலக்கு இருக்குமா இருக்காதா அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. ஆனால் பேரறிஞர் அண்ணா மதுவிலக்கு கொள்கையில ரொம்ப தீவிரமாக இருந்தார். 2 ஆண்டுகள் ஓடியது. 1969ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அகால மரணம் அடைந்தார். அவருக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகிறார் கலைஞர் Karunanidhi. கலைஞருடைய ஆட்சி காலம்தான் தமிழ்நாட்டு மதுவிலக்குல மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த ஆட்சி காலம். என்ன காரணம்னா, மதுவிலக்கை அமலில் வைத்திருப்பதால் எங்களுக்கு மிகப்பெரிய நிதி சுமை ஏற்படுகிறது. இதை சமாளிக்கிறதற்கு மத்திய அரசு எங்களுக்கு நிதி உதவி பண்ணணும் அப்படின்னு நிறைய கடிதங்களை தொடர்ந்து மத்திய அரசுக்கு எழுதுகிறார் கலைஞர். ஆனால் எந்த பயனும் கிடைக்கல. அந்த சூழ்நிலையில அன்றைய பிரதமராக இருந்த அம்மையார் இந்திரா காந்தி மதுவிலக்கை அமல்படுத்துகிற மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதியுதவி செய்யும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். கலைஞருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. மதுவிலக்கில் முன்னோடி மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நிதியுதவி வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதுறார். அதுக்கு ஒரு பதில் கடிதம் வந்துச்சு. அந்த பதில் கடிதம் தான் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இல்லாமல் போனதற்கு முதல் காரணமாக அமைந்த கடிதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த கடிதத்துல என்ன இருந்துச்சு? அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருந்தது, புதிதாக மதுவிலக்கை அமல்படுத்துகிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நிதி உதவி செய்யப்படும், ஏற்கனவே மதுவிலக்கு அமல்ல இருக்க மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதி உதவி செய்யாது அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. இப்பதான் இதற்கு மேலும் இந்த நிதி சுமையை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது, நிதி நிலைமையை சரி செய்யணும்னா மதுவிலக்கை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு கலைஞர் சொல்லுகிறார். அப்படி சொல்லி 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி கஷ்டப்பட்டு படிப்படியாக பல தலைவர்களால் அமல்படுத்தப்பட்ட மதுவிலக்கு ஒத்திவைக்கப்பட்டது. மதுவிலக்கு ஒத்திவைக்கப்பட்டதனுடைய நீட்சியாக சில சட்டங்களும் கொண்டு வரப்பட்டது. காலை 7:30 மணிக்கு முன்பாக கள்ளுக்கடைகளும் 9:30 மணிக்கு முன்பாக சாராய கடைகளும் திறக்கக்கூடாது என்றும், இரவு 10 மணிக்கு மேல கள்ளுக்கடையும் சரி சாராய கடையும் சரி திறந்திருக்க கூடாது என்றும் சட்டம் கொண்டு வரப்பட்டது. கள்ளுக்கான விலையையும் சாராயத்துக்கான விலையையும் அரசே நிர்ணயம் செஞ்சுச்சு. 1 லிட்டர் கள்ளுக்கான விலை 1 ரூபாயினோ 1 லிட்டர் சாராயத்துக்கான விலை 10 ரூபாயினும் நிர்ணயம் செஞ்சு தமிழ்நாடு முழுக்க அதே விலைக்கு விற்கப்பட்டது. தமிழ்நாட்டினுடைய சாராய தேவையை பூர்த்தி செய்வதற்காக திருச்சியிலையும் நெல்லிக்குப்பத்திலையும் ஆலைகள் அமைக்கப்பட்டுச்சு. ஆச்சரியத்தை பாருங்க, அன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டினுடைய சாராய தேவையை பூர்த்தி செய்வதற்கு திருச்சியில இருந்த ஆலையிலிருந்து மட்டும் 1,35,00,000 லிட்டர் சாராயமும், நெல்லிக்குப்பத்தில் இருந்த ஆலையிலிருந்து 6 லட்சம் லிட்டர் சாராயமும் தயாரிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுக்க அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில தான் காமராஜர் படிக்க வச்சாரு, Karunanidhi குடிக்க வச்சாருங்கிற விமர்சனம் வந்துச்சு. இப்படி எல்லா முனைகளிலும் இருந்து விமர்சனம் வந்ததால் கலைஞர் என்ன பண்றாரு, மீண்டும் மதுவிலக்கை அமல்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதன் விளைவாக 1973ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் கள்ளுக்கடைகளும், 1974ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் சாராய கடைகளும் மூடப்படும் அப்படின்னு அறிவிக்கிறார். கள், சாராயம், இந்திய தயாரிப்பு, வெளிநாட்டு மதுவகைகள் என எல்லா போதைப் பொருள்களுக்கும் தடை விதிக்கப்பட்டு மீண்டும் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படுகிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் ஒத்தி வைத்த மதுவிலக்கை மீண்டும் அமல்படுத்தினார் கலைஞர். அதற்கு பிறகு திமுகவிலிருந்து விலகி அதிமுக என்கிற புது கட்சியை தொடங்கி ஆட்சியை கைப்பற்றினார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பொதுவாகவே மதுவிலக்கு மீது ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு இருந்துச்சு. அதனாலதான் அவர் சொன்னார், நான் உயிரோடு இருக்கும் வரை மதுவிலக்கு இருக்கும் அப்படின்னு. எம்ஜிஆர் பதவியேற்ற பிறகு மதுவிலக்கு சட்டங்கள் கடுமையாக்கப்படுகிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுது. மதுவிலக்கு சட்டத்தின் கீழ் கைதாகுவோருக்கு 3 ஆண்டுகள் தொடங்கி 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறார். இது மிசாவை விட கொடுமையான சட்டம் அப்படின்னு அன்றைய எதிர்கட்சியாக இருந்த திமுக விமர்சிக்கிறது. ஆனால் அதற்கெல்லாம் செவிசாய்க்கல எம்ஜிஆர், இனி இதுதான் சட்டம் அப்படிங்கிறார். காலங்களோடு 1981 காலகட்டங்கள்ல எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்திலையும் ஒரு நிதி சிக்கல் ஏற்படுகிறது. இந்த நிதி சிக்கலை சரி செய்வதற்கு என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சப்ப வேறு வழியே இல்லாமல் மீண்டும் மதுவிலக்கை ஒத்தி வைக்க வேண்டும் என்கிற நிலை வருகிறது. 1981ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி எம்ஜிஆர் அரசு மதுவிலக்கு தளர்த்தப்படுகிறது அப்படின்னு அறிவிச்சிச்சு.
பாருங்க, கலைஞர் மதுவிலக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னார், MGR மதுவிலக்கு தளர்த்தப்படுகிறது அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தைகள் தான் வேற, ஆனா விஷயம் ஒன்றுதான், மதுவிலக்கு இனி இல்லை அப்படிங்கறதான் அதற்கான அர்த்தம். மதுவிலக்கு தளர்த்தப்பட்டதனுடைய விளைவாக நாடெங்கிலும் சாராய கடைகளும் கள்ளுக்கடைகளும் திறக்கப்படுகிறது. இப்ப இந்த சாராயத்தை உற்பத்தி செய்கிற உரிமம் தனியாருக்கு வழங்கப்பட்டுச்சு. முதலில் 2 இடங்களில் இருந்து வந்த சாராயம் இப்போது 4 இடங்களிலிருந்து வருது. 1983ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி MGR அரசு ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வருகிறது. அந்த அவசர சட்டத்தின் மூலமாக உருவானதுதான் TASMAC. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சாராய விற்பனையை அரசே கையாள வேண்டும் அப்படிங்கிறதற்காக உருவாக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் அப்படிங்கிற TASMAC. தனியார் முதலாளிகள் தயாரிக்கிற சாராயங்களை எல்லாம் மொத்தமாக தமிழ்நாடு அரசே வாங்கி அதை சில்லறை விற்பனையாளர்களிடம் விற்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் TASMAC. MGR அரசு இருக்கும் வரை இந்த வேலையை தான் செய்தது TASMAC. இப்படி காலங்கள் ஓட MGR இறப்பதற்கு ஒரு 10 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வருகிறது. தான் தளர்த்திய மதுவிலக்கை மீண்டும் அமல்படுத்த போகிறார் MGR அப்படிங்கிறது தான் அந்த அறிவிப்பு. அந்த அறிவிப்பு 50% உண்மைன்னு சொன்னாலும் கூட 50% பொய் தான். காரணம், அந்த சட்டத்தின்படி 1987ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தடை விதிக்கப்பட்டது. ஆனால் கள்ளுக்கும் சாராயத்துக்கும் மட்டும்தான் தடை விதிக்கப்பட்டது. இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மதுபானங்களுக்கு தடை விதிக்கப்படவில்லை. அந்த அறிவிப்பின்படி கள்ளுக்கடைகளும் சாராய கடைகளும் மூடப்பட்டது. ஏகபோகமாக இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகள் தமிழ்நாட்டில் விற்கப்பட தொடங்கியது. இந்த அறிவிப்பு தான் ஒரு முக்கியமான அறிவிப்பு. 1987ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி MGR அரசு கொண்டு வந்த இந்த சட்டத்தின் கீழ் தான் கள் தடை செய்யப்பட்டது. கல்லை எதற்காக தடை செய்யறீங்க அப்படின்னு அன்றைய தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்டப்போ அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பொதுவாகவே பனைமரத்திலிருந்து இறக்குற கல் இருக்குல்ல, அந்த கல்லில் போதை குறைவு. அதனால் அதன் போதையை அதிகப்படுத்துவதற்காக சிலர் என்ன பண்றாங்க, குளோரல் ஹைட்ரேட் அப்படிங்கிற வேதிப்பொருள் அதுல கலக்குறாங்க. அப்படி குளோரல் ஹைட்ரேட் என்கிற வேதிப்பொருள் கலக்கப்பட்ட கல்லை நம்பி குடிக்கிறாங்க பாருங்க, அவர்களுடைய உடல் நிலையில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது. இப்ப இந்த கல்லில் கலப்படம் இருக்கிறது. இந்த கலப்படத்தை எங்களால தடுக்க முடியல. ஏன் தடுக்க முடியல அப்படின்னா, இப்ப சாராயமும் இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகளும் குறிப்பிட்ட சில தனியார் முதலாளிகளிடம் இருந்துதான் வருகிறது. அதனால் குறிப்பிட்ட சிலர் செய்கிற கலப்படத்தை எங்களால கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் இங்க அப்படி இல்லை. ஒவ்வொரு பனைமரமும் ஒரு தொழிற்சாலையா இருக்கு. இந்த ஒவ்வொரு பனைமரத்தையும் போய் அரசால் கண்காணிக்க முடியாது. அதனால் இங்கு நடக்கிற கலப்படத்தை அரசால் தடுக்க முடியாது என்பதால் கல்லை தடை செய்கிறோம் என்று சொன்னது. இப்ப கள் ரொம்ப மோசமான பொருள். சாராயத்தை விட, இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகளை விட கள் மோசமானது என்பதால் கள் தடை செய்யப்படவில்லை.
கள் எல்லா மரங்களிலும் இருந்து கிடைப்பதால், எல்லா பனைமரங்கள்ல இருந்து கிடைக்கிறதால அதுல ஏற்படுகிற கலப்படத்தை அரசால் தடுக்க முடியலைன்னு அரசு சொன்னதால் தடை செய்யப்பட்டது. நீங்க பாருங்க, ஏதோ ஒரு உணவுப் பொருள்ல கலப்படம் இருக்குன்னா அந்த உணவுப் பொருளையே தடை செய்யறது இல்ல, அந்த கலப்படத்தை தடுத்து நிறுத்துவதற்கான வேலையைத்தான் செய்கிறார்கள். ஆனால் கள் அப்படி செய்யப்படாமல் இந்த கலப்படத்தையே காரணமாக காட்டி தடை செய்யப்பட்டது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. காலங்கள் ஓடுகிறது. MGR மறைகிறார். MGR மறைவுக்கு பிறகு 1989ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சி கட்டில் ஏறுகிறார் கலைஞர். இந்த முறை TASMAC நிறுவனத்திற்கு வலு சேர்ப்பதற்கான நிறைய சட்டங்களை கொண்டு வருகிறார் கலைஞர். இனிமேல் இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகளை படிப்படியாக TASMAC நிறுவனமே தயாரிக்கும் என்று சொன்னதும், தனியாரிடமிருந்து மொத்தமாக சாராயம் மது வாங்கப்பட்டு அதை இனி TASMAC நிறுவனமே விற்கும் என்றும், அப்படி வாங்கப்படும் மதுவுக்கான விலையை மதுவிலக்கு ஆணையரே நிர்ணயம் செய்வார் என்று சட்டம் கொண்டு வந்ததோடு மலிவு விலை மதுவை அறிமுகப்படுத்தியது. அனைத்து விதமான இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகளையும் 100 ml பாட்டிலில் அடைத்து விற்றது என TASMAC நிறுவனத்தை மேலும் வலுப்படுத்தினார் கலைஞர். TASMAC நிறுவனத்தை உருவாக்கியது என்னவோ MGR தான், ஆனால் அதை வளர்த்தெடுத்தது கலைஞர் தான். இப்படி இந்த மலிவு விலை மதுவை அறிமுகப்படுத்தியதால் கலைஞருக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுது. ஏன்னா இந்த மது மலிவு விலையில் கிடைப்பதால் அதை வாங்கி நிறைய பேர் குடிச்சிட்டு அவர்கள் தொடர்ந்து குடிப்பதால் குடி நோயாளிகளாக மாறிடுறாங்க. அதனால் அவருடைய குடும்பமும் பாதிக்கப்படுது. மிகப்பெரிய விமர்சனமும் எதிர்ப்பும் அவருக்கு இருக்கு. இதுவே 1991 நடந்த தேர்தலில் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பாக மாறுகிறது. இதையே முதல் விமர்சனமாக வைத்த அம்மையார் Jayalalithaa 1991 தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக மாறுகிறார். முதலமைச்சரான பிறகு அம்மையார் Jayalalithaa மலிவு விலை மதுவை தடை செய்கிறார். அதை தொடர்ந்து முற்றுமுழுதாக சாராய கடைகளையும் தடை செய்கிறார். அதன் விளைவு தமிழ்நாடு முழுக்க இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகளே விற்கப்படுகிறது. இது கூட TASMAC நிறுவனத்திற்கு வலுச்சேர்ப்பதாகத்தான் அமைந்தது. அதற்கு அடுத்து அடுத்து நடந்த ஆட்சி மாற்றங்கள்ல அசுர வேகத்துல வளர்ந்துச்சு TASMAC. கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் TASMACல இருந்து வந்த வருமானம் 48,344 கோடி. தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமையை உயர்த்தி இருக்கிறது TASMAC. தமிழ்நாட்டினுடைய நிதி சிக்கலை நீக்கி இருக்கிறது TASMAC. அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையோ, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை அதில் பாதாளத்திற்கு கொண்டு போனதும் TASMAC அப்படின்னா யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா இந்த TASMAC நிறுவனத்தில் குடித்து குடித்து குடிநோயாளிகளாக போனவர்கள் எத்தனை பேர். தமிழ்நாட்டின் நிதி நிலைமையை ஒரு பக்கம் உயர்த்தியது, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை ஒரு பக்கம் தாழ்த்தியது இந்த TASMAC. இப்படி அசுர வேகத்தில் வளர்ந்த TASMACஐ எதிர்த்து நிறைய பேர் போராடினார். அப்படி போராடினவங்கள்ல மிக முக்கியமானவர் சசி பெருமாள். அவர் நிறைய போராட்டங்களை போராடினார். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா பூரண மதுவிலக்கு வேண்டும்னு ஒரு மாதம் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். இந்த எந்த போராட்டமும் அவருக்கு பலன் அளிக்கல. அதனால் அவர் என்ன செய்யறாரு, ஒரு நாள் 2015ஆம் ஆண்டு உச்சி வெயில்ல செல்போன் டவர் மேல ஏறி நின்னு போராடுகிறார். மக்கள் பேசி பாக்குறாங்க, காவல்துறை பேசி பாக்குறாங்க, எந்த பயனும் இல்ல. அங்கேயே போராடி அந்த இடத்திலேயே மரணிக்கிறார் சசிபெருமாள். சசிபெருமாளுடைய மரணம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுகிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னது அன்றைய எதிர்கட்சியாக இருந்த திமுக. நாங்கள் படிப்படியான மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னது அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக. சசிபெருமாளுடைய மரணம் அதையொட்டி நடந்த 2016 சட்டமன்ற தேர்தலிலும் பிரதிபலித்தது. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்னு திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் சொன்னது. 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்கிறார் அம்மையார் Jayalalithaa. அவர் சொன்னது போலவே செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக முதல் கட்டமாக 500 TASMAC கடைகளை மூடினார். அப்பதான் ஒரு விமர்சனம் வந்துச்சு, இந்த 500 TASMAC கடைகளும் சரியாக வருமானம் வராத கடைகள், அவற்றை மூடி மதுவிலக்கை அமல்படுத்துவதாக இவர் மக்களை ஏமாற்றுகிறார் அப்படிங்கிற விமர்சனம் வந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் உச்சநீதிமன்றம் இனி தேசிய நெடுஞ்சாலைகள்ல மதுக்கடைகள் இருக்கக்கூடாதுங்கிற சட்டத்தையும் கொண்டு வந்துச்சு. இந்த சட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்ட போது தமிழ்நாடு அரசு மிக மோசமான ரெண்டு காரியத்தை பண்ணுச்சு. தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தேசிய நெடுஞ்சாலைகளை எல்லாம் மாவட்ட சாலைகளாக மாற்றியது ஒன்று. தேசிய நெடுஞ்சாலையில் இருந்த மதுக்கடைகளை எல்லாம் கொண்டு வந்து மக்கள் வாழ்ற ரெசிடென்சியல் ஏரியாவில மாத்தியது ஒன்று. இப்படி தேசிய நெடுஞ்சாலைகளில் இருந்த கடைகளை தூக்கி கொண்டு வந்து மக்களின் வீட்டு வாசல்லையே வந்துச்சு. இந்த இரண்டும் மக்களிடையே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியது. அது வெறும் அதிருப்தியாக நிற்கவில்லை, மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. அந்த முறை நடந்த போராட்டத்தில் பெண்களுடைய பங்கு இன்றியமையாத ஒன்று. ஏன்னா எல்லா பெண்களும் தெருவுக்கு வந்து போராடினார்கள். ஒருபடி மேல போய் TASMAC கடைகளை அடித்தே நொறுக்கினார்கள். அவ்வளவு போராட்டங்கள் நடந்துச்சு. அவ்வளவு போராட்டங்கள் நடந்தும் சசிபெருமாள் என்று ஒருவர் மரணித்தும் கூட இன்றைக்கு வரைக்கும் மதுவிலக்கு சாத்தியப்படாத ஒன்னா தான் தமிழ்நாட்டில் இருக்கு.
இதுல இன்னும் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, பொதுவாகவே மத்த நாடுகள்ல எல்லாம் அரிசியில இருந்தும் கிழங்குல இருந்தும் தானியங்கள்ல இருந்தும் தான் மது வகைகள் தயாரிக்கப்படுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா கிழங்கிலிருந்தும் தானியங்களிலும் இருந்துதான் ஓட்கா தயாரிக்கப்படுகிறது. அரிசியிலிருந்து சோஜு, பைஜு, சாக்கி மாதிரியான மதுபானங்கள் தயாரிக்கப்படுது. ஆனால் இங்கு TASMACல விற்கப்படும் பெரும்பாலான மது வகைகள் கரும்பு சக்கையில் இருக்கிற மொலாசஸை ஃபர்மெண்ட் செய்வதன் மூலமாக உருவாக்கப்பட்டதுதான். இந்த வகையில் உருவாக்கப்படும் மது வகைகளை நீண்ட நாள் அருந்தி வந்தால் மிகப்பெரிய உடல் உபாதைகள் வரும் என்பது அறிவியல் பூர்வமாக உணரப்பட்ட ஒரு உண்மை. இவற்றை குடித்து தங்களுடைய உடலை அழித்துக் கொள்ளும் குடி நோயாளிகளை பார்க்கிறோம், மறைந்தவர்களை பார்க்கிறோம், இறந்து போனவர்களை பார்க்கிறோம். அப்படி இறந்து போனவங்களை பாருங்க, அது அவர்களுக்கு மட்டுமா பிரச்சனை? அவர்களுக்கு பிரச்சனை, அவர்களை பெற்றவர்களுக்கு பிரச்சனை, அவருடைய குடும்பத்தினருக்கு பிரச்சனை, அவருடைய குழந்தைகளின் நிலைமையை நினைச்சு பாருங்க. இங்கு எத்தனை குடும்பங்கள் தங்களின் குடும்ப தலைவனை இழந்து நிற்கிறது. அப்ப இதற்கெல்லாம் காரணமாக இந்த மதுதான் இருக்கிறது. அப்ப இந்த TASMAC தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமையை உயர்த்தியது உண்மைதான், அது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை தாழ்த்தியதும் உண்மைதான். ஏனால் இங்கு எத்தனை தாய்மார்களுடைய கண்ணீர் துளிகள் இந்த மண்ணில் விழுந்திருக்கிறது இந்த TASMACனால. அப்ப இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னா பூரண மதுவிலக்கு இன்றியமையாத தேவையா இருக்கு. இந்த மதுவிலக்கு இன்றியமையாத தேவைங்கிறதுனால நாளைக்கு காலையிலே அதை அமல்படுத்த முடியுமானா நிச்சயமாக முடியாது. அதுல நிறைய பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்குது என்பதை அதனுடைய கடந்து வந்த வரலாறே நமக்கு சொல்லுகிறது. அப்ப படிப்படியான மதுவிலக்கு என்பதுதான் சாத்தியப்படும். இந்த படிப்படியான மதுவிலக்கு எப்படி சாத்தியப்படும்னா, இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகள் மட்டும்தான் விற்கப்படுகிறது. அதன் மீது ஒரு மிகப்பெரிய மோகம் இருக்கிறது. அந்த மோகம் குறைகிறதற்கு என்ன பண்ணணும்னா, இங்கு நிலம் சார்ந்த மது வகையாக இருக்கக்கூடிய கள் விற்கப்படணும். எப்படி தனியார் முதலாளிகளிடம் இருந்து இந்த மது வகைகள் மொத்தமாக வாங்கப்பட்டதை அரசு விற்கிறதோ, அது மாதிரி இந்த பனையேறும் தொழிலாளிகளை ஆதரித்து அவர்களிடம் இருந்து கல்லை வாங்கி அதையும் அரசு விற்கலாம். அதிலிருந்தும் வருமானம் வரும். இதை செய்வதால் இரண்டு பயன். ஒன்னு, இந்திய தயாரிப்பு வெளிநாட்டு மது வகைகள் மீது இருக்கிற மோகம் குறையும். ரெண்டு, இந்த மது வகைகளோடு கம்பேர் பண்ணி பார்க்கிறப்ப இது அந்த அளவுக்கு மோசமான ஒரு மது வகை இல்லை என்பது நமக்கு தெரிய வருகிறது. இந்த இரண்டு நன்மைகள் கிடைக்கும். இதை தொடர்ந்து செஞ்சா மதுவின் மீது இருக்கிற மோகம் நிச்சயமாக குறையும் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இதற்கு அடுத்து பூரண மதுவிலக்கை நோக்கி நகர்கிற போது நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் பொருளாதார சிக்கல் தான். அதை சரி செய்யணும்னா நாம் மாற்று பொருளாதாரத்தை நோக்கி நகரணும். அப்படி மாற்று பொருளாதாரத்தை நோக்கி நகரணும்னா எத்தனையோ வழிகள் இருக்கு. காரணம், வெறும் காற்றை மட்டும் நம்பி இருக்கிற டென்மார்க் இந்த உலகத்துல ஒரு தலை சிறந்த நாடா இல்லையா? அப்ப அது மாதிரி நம்மிடம் இருக்கிற மற்ற வளங்களை எல்லாம் உபயோகப்படுத்தணும். குறிப்பிட்டு ஒண்ணு சொல்லணும்னா, பால் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பாலின் சந்தை மதிப்பை பாருங்க. இன்றைக்கு பால் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பால் வகைகளை கொண்டு தனியார் முதலாளிகள் பல லட்சம் கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல அரசு கவனம் செலுத்தணும். இது மாதிரி இருக்கிற துறைகள்ல அரசு கவனம் செலுத்தினால் இந்த TASMAC தருவதை விட 100 மடங்கு அதிக வருவாயை இந்த துறைகளிலிருந்து ஈட்டலாம். அப்படி ஈட்டுகிற போது பூரண மதுவிலக்கு என்பது இந்த நிலத்தில் சாத்தியப்படும். அப்படி சாத்தியப்பட்டால் இந்த நிலத்தில் வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்தப்படும். அப்ப உடனே மதுவிலக்கை அமல்படுத்துவது சாத்தியப்படுமா அப்படின்னா சாத்தியப்படாது. மதுவிலக்கை அமல்படுத்துவது தேவையா அப்படின்னா 100 அல்ல, 200 அல்ல, 1000% தேவைதான்.